யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தொடக்கத்திலேயே அதை செய்திருந்தால் கள்ளக்குறிச்சியில இவ்வளவு பெரிய துயரங்கள் நேர்ந்திருக்காது அப்படின்னு எக்கச்சக்க கோபத்துல இருக்காரு மு க ஸ்டாலின். ஒரு தகவலுங்க, என்ன விஷயம்? இன்னொரு பக்கம் சட்டமன்றத்துல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய அந்த மரணங்கள், அதை ஒட்டி ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதனுடைய விவாதங்கள், இதுல முக்கியமான சில நகர்வுகளையும் முன்னெடுக்கிறார் எடப்பாடி. அவருடைய இலக்கு என்ன? இன்னொரு பக்கம் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துல எக்கச்சக்கமான நெருக்கடிகளையும் சந்திக்க தொடங்கி இருக்கிறார் மு க ஸ்டாலின். இதன் தொடர்ச்சியாகவே நம்முடைய கழுகார் பதிவு செஞ்ச முக்கியமான ஒரு செய்தி, ஒரு சீனியர் அமைச்சருக்கு செக் வச்சிருக்காரு மேலிடத்து மாப்பிள்ளை. அப்புறம் பல்வேறு சீனியர்களும் அண்ணாமலை மீது கொதிப்புல இருக்காங்க. இது கமலாலய கதகளி. இப்படியான பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், சோகம் கோபம் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய மு க ஸ்டாலின். கள்ளக்குறிச்சி கருணாபுர கள்ளச்சாராய மரணங்கள், அந்த சோகத்திலிருந்து யாராலும் இன்னும் மீண்டு வர முடியல. ஏன்னா பெற்றோர்களை இழந்து தவிக்கின்ற குழந்தைகள், அப்பாவை இழந்து துடிக்கின்ற குழந்தைகள், அந்த ஊரே வந்து அழுகுரல்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இறந்தவர்களுடைய அந்த ஒட்டுமொத்தமான உடலையும் அப்படியே வரிசையா அடுக்கி ஒவ்வொருத்தராக அப்படியே வந்து அந்த தகனம் செய்யக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே பார்க்குற எல்லோரையுமே பெரும் சோகத்துல ஆழ்த்தி இருக்குங்க. பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் பலருமே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு போயிட்டு ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு மதிய நேர நிலவரப்படியே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கள்ளச்சாராயத்துல மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் அதிர்ச்சி அடைய வைத்து கொண்டிருக்கு. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் வந்துட்டு தீவிர சிகிச்சையில இருக்காங்க பல்வேறு மருத்துவமனைகள்லையும். ஒரு ஊரையே சுடுகாடாக்கி இருக்கு அரசாங்கத்துடைய அலட்சியம். நாற்பதுக்கு நாற்பது கொடுத்த மக்களுக்கு திமுக ஆட்சி செய்த கைமாறி இதுதானா அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்தும் கண்டனங்கள் விமர்சனங்கள் பதிவாகி கொண்டிருக்குங்க. குறைந்தபட்சம் முதலமைச்சராவது பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக அந்த முதல் தினத்திலேயே நேர்ல போய் சந்திச்சிருக்கலாமே அப்படின்னு கேள்விகள் வருதுங்க. ஆனா ஆளும் திமுக தரப்புல சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கிறதாலையும் முதலமைச்சர் அதை தவிர்த்திருந்திருக்கலாம். அதே நேரத்துல விளையாட்டுத்துறை அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் அமைச்சர் திரு ஏவா வேலு உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்களை அந்த ஸ்பாட்டுக்கு உடனடியாக அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கள்ளச்சாராய மரண செய்தி வந்த உடனே அன்றைக்கு இருந்த எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையுமே உடனடியாக ரத்து செஞ்சிட்டாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவங்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு கூட முதலமைச்சர் போகலைங்க, அறிவாலயத்துல அரங்கேறினது. இன்னொரு பக்கம் எம்பி திருமதி கனிமொழி அவங்களுடைய தாயார் திருமதி ராஜாத்தி அம்மாள் அவங்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லவும் அவங்கள போயிட்டு சந்திக்க கிடையாது. இப்படி எல்லாவற்றையும் தவிர்த்துட்டு தான் இன்னொரு பக்கம் உடனே ஸ்பாட்டுக்கு போங்க அப்படின்னு சீனியர் அமைச்சர்களான திரு ஏவாவேலு, அப்புறம் திரு மா சுப்பிரமணியன், முன்னையே சொன்ன மாதிரி அவங்கள வந்துட்டு உடனடியாக அங்க அனுப்பியிருக்காரு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு. அவங்க கிட்ட முழு ரிப்போர்ட்டையும் கேட்டு வாங்கியிருக்காரு. காவல்துறையினரையும் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு சிஎம். இதுக்கப்புறம் தான் சஸ்பெண்ட் உத்தரவுகளும் பறந்திருக்கு. இன்னமும் சில சீனியர் காவல்துறை அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் மீது முதலமைச்சர் திருப்தி இல்லாம தான் இருக்காரு. அதனால களை எடுப்புகள் இன்னும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அறிவாலயத்து சீனியர் தலைவர்களும் கோட்டையில் இருக்கக்கூடிய சில நேர்மையான அதிகாரிகளும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், எதிர்க்கட்சிகளின் சரமாரி அட்டாக், தடுமாறும் திமுக, சமாளிக்கும் ஸ்டாலின். ஜூன் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி, அப்புறம் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் இதை ஒட்டி கருப்பு சட்டையோடு வந்திருந்தாங்க. எங்களுக்கு இந்த விவகாரம் குறித்து பேசுறதுக்கு நேரம் வேணும் அப்படின்னு சபாநாயகர் முன்பு அவருடைய இருக்கை முன்பு வந்துட்டு அதிமுகவினர் முழக்கங்களை எழுப்புனாங்க. அவருடைய இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவிலையும் ஈடுபட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த மர இதற்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ட்டு சபாநாயகரும் உத்தரவு கொடுக்க குண்டு கட்டாக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டாங்க அவையிலிருந்து. இதை ஒட்டி தான் வெளியில வந்த திரு எடப்பாடி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க கள்ளக்குறிச்சியில இந்த கள்ளச்சாராயத்தால வந்துட்டு மரணம் அடைஞ்சிருக்காங்க, நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு மரணம், இது சம்பந்தமா சபாநாயகர் எங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கல, இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு கண்டனங்களை பதிவு செஞ்சாரு. தொடர்ந்து மூணு ஆண்டுகளாக கள்ளக்குறிச்சி மையப்பகுதியில எஸ்பி அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் புகார் கொடுத்தும் முதலமைச்சர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இதை ஒட்டி முதலமைச்சர் பதவி விலகணுங்க இந்த மரணங்களை ஒட்டி. மேலும் கள்ளச்சாராய விற்பனையில திமுக கவுன்சிலருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு குறித்தும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அடுத்தடுத்த அட்டாக்குகளை ஏவினார் எடப்பாடி. இவை எல்லாவற்றுக்குமே விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில தான் சட்டமன்றத்துக்குள்ளார முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய உரை இருந்ததாகவும் பார்க்கலாங்க. தொலைக்காட்சிகள்ல பார்த்தோம். அதுலதான் கடந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பண்ருட்டியில நடந்த கள்ளச்சாராய மரண நிகழ்வுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அப்போ உரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஆனா தற்போது கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து எனக்கு என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே நான் துரிதமா நடவடிக்கை எடுத்தேன். அதனால ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சரிவர நடவடிக்கை எடுக்காத குறித்து இப்ப பேசுவாங்களே அப்படின்னு பயந்துதான் எதிர்கட்சியினர் சட்டமன்றத்துக்குள்ளார நாடகத்தை அரங்கேத்தி இருக்காங்க. ஜனநாயக முறைப்படி இந்த அவை நடத்தப்பட வேண்டும். அதனால வெளியேற்றப்பட்ட எதிர்கட்சியினரை மீண்டும் அனுமதிக்க சபாநாயகருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் அப்படின்னும் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளக்கம் இருந்ததுங்க. அதோடு நிற்காம மேலும் தொடர்ந்து பேசுறப்ப திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே கள்ளச்சாராயம் போன்ற இந்த விவகாரங்களை கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஆறு மூணு லட்சம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல நான்கு புள்ளி ஆறு ஒரு லட்சம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஐநூத்தி அறுபத்தஞ்சு பேர் மேல குண்டர் சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்க. பதினாறு புள்ளி ஐந்து ஒரு லட்சம் லிட்டர் கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு. மாநிலம் முழுக்க நாற்பத்தஞ்சு நிரந்தர மதுவிலக்கு சோதனை சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியில மட்டும் கடந்த மூணு ஆண்டுகள்ல பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வளவு துரித நடவடிக்கைகளை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னும் அவர் பதிவு செஞ்சாரு. ஆனா அவங்களுடைய கண்களுக்கு இப்ப இந்த கள்ளக்குறிச்சியில இவ்வளோ ஒரு துயர மரணங்கள் ஏற்படுறதுக்கு காரணமான அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள், அந்த குண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பத்தி இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சா? இவங்க கண்ணுல ஏன் அவங்கெல்லாம் படல? இல்ல வேற யாராவது அவங்கெல்லாம் காப்பாத்த பார்த்தாங்களா? இவ்வளவு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் இவர்களை எப்படி கோட்டை விட்டார்கள்? இதை தொடக்கத்திலேயே தடுத்திருந்தா இந்நேரம் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்க மாட்டாங்க. அவங்களுடைய குடும்பங்களும் இன்னைக்கு வந்துட்டு கஷ்டப்பட மாட்டாங்க. இதெல்லாம் ஏன் செய்ய தவறியது இந்த அரசாங்கம்? ஓராண்டுக்கு முன்னாடி செங்கல்பட்டுல மரக்காணத்தில் நடந்திருக்கிறப்பவே சுதாரிச்சிருக்க கூடாத திமுக அரசாங்கம் அப்படிங்கிற கேள்விகளை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. அப்போதே தெரிந்திருந்தால் கோபத்தின் உச்சத்தில் முதலமைச்சர், சுற்றி சுற்றி நெருக்கடியில் மு க ஸ்டாலின். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து அந்த ஊர் மக்கள் பல விஷயங்களையும் பதிவு செய்யறாங்க, தகவல்களையும். குறிப்பாக திரு சுரேஷ் அப்படிங்கிறவர் தான் தொடக்கத்துல உயிர் இழந்தாருங்க. ஆனா அவருக்கு சிகிச்சை கொடுக்கிறப்ப வந்து கள்ளச்சாராய மரணம் அப்படின்னு வந்துட்டு பதிவு செய்யல. அதுக்கப்புறம் இந்த மரணத்துடைய துக்க நிகழ்வுக்கு வந்துட்டு பங்கெடுக்கிறதுக்காக பலரும் போனாங்க. அந்த சாவுக்கு போய் நிறைய பேர் இதே கள்ளச்சாராயத்தை குடிக்க அதுக்கப்புறம் தான் பலரும் இறந்து போனாங்க அப்படின்னு பல தகவல்களையும் கருணாபுரம் மக்கள் வந்துட்டு பதிவு செய்தபடி இருக்காங்க. இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் தொடக்கத்திலேயே கொடுத்த அந்த பேட்டியை ஒப்பிட்டு பார்த்துக்கலாங்க. கள்ளச்சாராயம் மரணம் இல்ல, தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேணாம் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அதை இங்க பொருத்திக்கலாம். சரி, இது கள்ளச்சாராய மரணமா இல்லையா அப்படிங்கிறத யார் வந்து ரிப்போர்ட் பண்ணணும்? காவல்துறை, உளவுத்துறை அவங்க தான் ரிப்போர்ட் பண்ணணும். ஆனா அவங்களும் வந்துட்டு மெத்தனமா நடந்துக்கிட்டாங்க. பெரிய பிரச்சனை வராதுங்கிற ரீதியில தொடக்கத்திலேயே இதை வந்து வயிற்று வலி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க டீல் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் கலெக்டரும் இது வந்து கள்ளச்சாராய சாவு இல்லை அப்படின்னு அவர் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு. இவை எல்லாவற்றையுமே கேள்வி எழுப்பக்கூடிய வகையில தான் எடப்பாடி அவர்களுடைய அந்த கேள்வியும் இருக்கு. என்னன்னா, வயிற்று வலி காரணமாகவும் வயது முதிர்வு காரணமாகவும் மூணு பேர் உயிரிழந்ததாக பொய்யான விளக்கம் கொடுத்தாரு கள்ளக்குறிச்சி ஆட்சியர். அவர் உண்மையை சொல்லியிருந்தா கள்ளச்சாராயம் குடிச்சவங்க உடனடியாக சிகிச்சைக்கு வந்திருப்பாங்க. உண்மை தெரியாம மேலும் பலர் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. அரசுடைய அழுத்தத்தால தான் ஆட்சியர் பொய் செய்தி வெளியிட்டிருப்பா அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு இன்னைக்கு அந்த படத்தெல்லாம் காட்டி கேள்விகளை எழுப்புகிறார் எடப்பாடி. முன்னதாகவே பார்த்தோம்னா மருத்துவமனையிலையும் அந்த வேண்டிய அந்த சிகிச்சை கொடுக்க வேண்டிய அந்த உபகரணங்கள்லாம் பெருசா இல்லை அப்படின்னு ஒரு புகாரையும் எழுப்பியிருந்தாரு எடப்பாடி. உடனடியாக சுகாதாரத்துறை அமைச்சரான திரு மா சுப்பிரமணியன் அவர் அப்பெல்லாம் இல்ல, எல்லா விதமான பொருட்களும் இருக்கு, உயிர் காக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளை தீவிரமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தவறான கருத்துக்களை அதிமுக சொல்லக்கூடாது அப்படின்னு பதிலும் கொடுத்திருந்தாரு. சரி, மறுபடியும் அந்த தொடக்கத்துக்கே வருவோம். முதல் மரணம் நேர்ந்த பொழுது சரியாக ரிப்போர்ட் செய்திருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய மரணங்களை தவிர்த்திருக்கலாம். இதுதான் முதலமைச்சருடைய கேள்வியாகவும் இருக்கு. அவருடைய டேபிளுக்கு இந்த மரணம் குறித்த முழுமையான ரிப்போர்ட்டு தொடக்கத்திலேயே போகல. அவர்கிட்ட பல விஷயத்த மறைச்சிருக்காங்க. இறுதியாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை இந்த அரசாங்கம் சந்தித்து கொண்டிருக்கு. இதை ஒட்டி தான் சஸ்பெண்ட் நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்தாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். லெப்ட் அண்ட் ரைட் காவல்துறையினரை வாங்கினாரு. எக்கச்சக்கமான கோபத்திலும் இருந்து அடுத்தடுத்து இந்த இதுல ஒழுங்கா செயல்படாத அத்தனை அதிகாரிகள் காவல்துறையினருடைய அந்த முழுமையான ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இப்படி இந்த விஷயம் ஒரு பக்கம் தலைவலியாக மாறி நெருக்கடி கொடுக்குதுன்னா, இன்னொரு பக்கம் அதிமுக, பாஜக பல எதிர்கட்சிகளும் போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த விவகாரம் வந்த உடனேயே டக்கு டக்குன்னு அந்த துரித நடவடிக்கைகளை எடப்பாடி எடுக்க தொடங்கிட்டாரு. பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதாகட்டும், அடுத்து வந்துட்டு போராட்டங்களை அறிவிச்சதாகட்டும், இவை எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கணும். அதே நேரத்துல நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, படுதோல்வி, அந்த சர்க்கிள்ல இருந்து தான் மீண்டு எழ தன்னுடைய இமேஜை நிமிர்த்தவும் இந்த போராட்டங்கள் உதவும் அப்படின்னு அதிமுகவும் கணக்கு போடுது. அவங்களுடைய இலக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இருக்கு. இது இரண்டாவது தலைவலியாக நெருக்கடியாக ஆளும் திமுகவுக்கு மாறி இருக்கு. மூன்றாவதாக எதிர்பார்க்காத வண்ணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட முக்கியமான கூட்டணி கட்சியினரும் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல விசிகா அவங்களும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்படி எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சி, அப்புறம் ஒழுங்காக ரிப்போர்ட் செய்யாத காவல்துறை, இவை எல்லாமே முதலமைச்சருக்கு தீராத தலைவலியை கொடுத்திருக்கு. மூன்றாண்டு ஆட்சியில ஏற்படுத்தப்பட்ட எல்லா விதமான இமேஜ், அந்த பிம்பமும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி மறுபடியும் சரிப்படுத்துவது அப்படிங்கிறது தான் திமுக முன்பு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க, குறிப்பாக கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அண்ணாமலைக்கு எதிராக அணி திரண்ட சீனியர்கள், இது கமலாலய கதகளி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், இந்த பிரச்சனையை தமிழ்நாடு பாஜக அப்படி ஒன்றும் சிறப்பாக கையாளலையே. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலைய எடப்பாடி அவர்கள் முந்திக் கொண்டாரு, போராட்டங்கள் அது இதுன்னு அவர் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஆமாங்க, அதுக்கு காரணம் முந்தைய நாள் பாஜகவுடைய மையக்குழு கூட்டத்துல விழுந்த அந்த அடிகள் தாங்க, அரசியல் ரீதியிலான அடிகள் தாங்க. வெளிப்படையா சொல்லணும்னா அண்ணாமலை அவரை வார்த்தைகளால ரோஸ்ட் பண்ணிட்டாங்க.
முன்னாள் ஆளுநரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன். அது என்னன்னா, பாஜகவுடைய தலைவர்களை சோசியல் மீடியாக்கள்ல கண்டபடி பேசுறாங்க, அநாகரிகமான பதிவுகளை செய்யறாங்க. அப்படி பதிவு போட்டவங்களுடைய முகப்பு படமா பெரும்பாலும் அண்ணாமலை அவருடைய படம் தாங்க இருக்கு. அவங்கெல்லாம் கட்சியில இருக்காங்களான்னு கண்டறிஞ்சு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மேலிட பொறுப்பாளரான திரு அரவிந்த் மேனன் கிட்ட படபடத்திருக்காங்க தமிழிசை. இதற்கு தான் பக்கத்திலேயே இருந்த அண்ணாமலை, அக்கா அவங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு ஏற்கனவே நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், அவங்க கட்சியில இருந்தாலாவது அவங்க மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை பதில் சொல்ல, அப்ப திருச்சி சூர்யா அவரு கட்சியில தானே இருக்காரு, அவரு தொடர்ந்து என்ன வந்துட்டு தவறா தானே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்களா அப்படின்னு பதில் கேள்வியை எழுப்புனாங்க தமிழிசை. தமிழிசையுடைய இந்த கருத்துக்கு தான் திரு ஹெச் ராஜா, திரு பொன்னார், திருமதி வானதி சீனிவாசன், திரு கருப்பு முருகானந்தம் உள்ளிட்ட முக்கியமானவர்களாம் ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கட்சி நிர்வாகியான திரு கல்யாணராமன் என்ன கூட தான் கண்டபடி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் நான் கோபப்பட்டுக்கிட்டு இருந்தா கட்சி நடத்த முடியுமா அப்படின்னு பதில் கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. இதை கேட்டதும் டென்ஷனுடைய உச்சத்துக்கே போன தமிழிசை, என்னங்க பேசுறீங்க, தப்பு யார் செஞ்சிருந்தாலும் சரி அவங்க மேல வந்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அதுக்காக தாங்க நீங்க மாநில தலைவரா இருக்கீங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு உங்களை யாருங்க தடுத்தா அப்படின்னு பதில் அட்டாக் கேள்வியை முன் வச்சாங்க தமிழிசை. அரவிந்த் மேனனும் இதையே ஆமோதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தாங்க திருச்சி சூர்யா, சிவா, அப்புறம் கல்யாண் ராமன் ஆகியோருடைய கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கு. ஒரு படி மேல போய் கல்யாணராமனை அடுத்த ஓராண்டுக்கு கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை காப்பாத்துவாரு அப்படின்னு மறுபடியும் பதவியை இழந்துட்டனே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு திருச்சி சூர்யாங்க. இன்னொரு பக்கமோ என் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு மேலிடத்துக்கு கடிதமும் எழுதியிருக்காரு கல்யாணராமன். இந்த விவகாரத்துல அண்ணாமலைக்கு எதிராக ஒட்டுமொத்தமான சீனியர்களும் அணி திரண்டிருப்பதால கமலாலய கதகளி அடங்க இன்னும் பல நாட்கள் ஆகலாம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட இந்த முக்கிய தகவலையும் தட்டி விட்டுருக்காங்க. அதிகாரி மாற்றம், சீனியர் அமைச்சருக்கு மேலிடத்து மாப்பிள்ளை வைத்த செக். அறிவாலய சூப்பர் சீனியர் துறைக்கு புதிதாக மாறுதலாகி வந்திருக்காரு முருக கடவுள் பெயர் கொண்ட முக்கியமான ஒரு அதிகாரிங்க. இதுல ஏக குஷியில இருந்துட்டு இருக்காரு அறிவாலய சூப்பர் சீனியர். ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு இருந்த அந்த முக்கியமான அதிகாரி எக்கச்சக்கமாக கெடுபிடியானவர், அதனால இவங்களால எதுவுமே வந்துட்டு பண்ண முடியல. சோ இப்ப புதிதாக ஒருத்தரை கொண்டு வந்துட்டதால மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க அறிவாலய சூப்பர் சீனியர் அவருடைய தரப்பினர். அதே நேரத்துல இதுல சில சூட்சமங்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க துறை ரீதியான அதிகாரிகள். அது என்னன்னா, பெரியவருடைய துறையில ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள் நடந்துட்டு இருக்கு. வெளியாட்களுடைய அதிகாரத்தால அவங்களுடைய ஆக்கிரமிப்பால எக்கச்சக்கமாக பஞ்சாயத்து இங்க வெடிச்சிட்டு இருக்கு. டோட்டலா துறையே நாசமாகிடுச்சுங்க. பெரியவருடைய உடல்நிலையை காரணமா காட்டி அவரையும் வந்துட்டு எக்கச்சக்கமா ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே செக் வைக்கிற விதமாகத்தான் மேலிடத்து மாப்பிள்ளையே இந்த புதிய அதிகாரியும் இங்க கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த கோட்டை வட்டாரம் நம்முடைய ஜூவி கேளுகார்கிட்ட தாங்க. ஆக மொத்தத்துல பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம சூறாவளி போலத்தான் பயணித்து கொண்டிருக்கு அரசியல். உண்மையிலேயே மக்கள் விரும்புவது அவங்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய, அவங்களுடைய சுதந்திரத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய அந்த நல் அரசியலை தான். நல்ல மனசுக்கு, தெளிவான அமைதியான மனசுக்கு, சிந்தனைக்கு யோகா நல்ல மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சர்வதேச யோகா தினம் தானே. அதே போல தாங்க நல்ல அரசியலுக்கு தவறானவற்றை கேள்வி எழுப்பக்கூடிய ஜனநாயக சக்திகளும் அவசியங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
யூஜிசியால் கேட்டகரி ஒன்னாக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai. Admission நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு ஆறு மூன்று மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு இரண்டு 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 ஐந்து ஒன்று.